என்னப்பா இந்த பிரச்சனையை முடிக்கிற மாதிரி இல்லை போறியே, ஒரு ஒருத்தனா வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கீங்க. சரி பிரியங்கா அக்கா எங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரிசையாக வந்தாங்க தெரியுமா, டப்ப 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 டப்பன்னு அடிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு பதிலடி கொடுக்கும் வகையில் மணிமேகலை சுட சுட ஒரு வீடியோ இறக்கியிருக்காங்க. ஸோ அது என்ன அதை அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பத் இருக்கார்ல, அவர் சில விஷயங்கள் பேசியிருக்காரு செருப்படி அப்படின்ற மாதிரிலாம், அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ரவீந்தர் அவர்களுக்கு நம்மளோட ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அது வந்து மக்களும் வந்து கேட்டு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது என்ன அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். அப்புறம் ஓல்டு கண்டஸ்டன்ஸ் உள்ளே வராங்களா அப்படின்ற அந்த கேள்விக்கு பதில் இந்த வீடியோவில் இருக்குது. RED CARD கொடுக்கப்பட்டிருக்கு தெலுங்குல. அப்புறம் new contestants of Bigg Boss Tamil 8 Tamil எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை இந்த சைடு ஒரு வீடியோ போட்டாங்க. அது வந்து பயங்கர ரீச் ஆச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து மணிமேகலைக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதுக்கடுத்து பிரியங்காவுடைய சப்போர்ட்டர்ஸாக ஒரு ஒருத்தவங்களா வந்து களத்தில் அப்படியே அணிவகுத்தாங்க. அணிவகுத்து நாங்கள்லாம் அப்படி கிடையாதுங்க. ஏன் ஈவன் மணிமேகலைக்கு சப்போர்ட்டாக போட்ட ஃபரினா கூட வந்து இல்லைங்கயோ அப்படின்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது வந்து ஒரு விஷயம் வந்து முடியும்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அது முடியாமல் இன்னும் ஒரு 3 பேர் வந்து ஸ்ட்ராங்காக பேசினதுனால, அதாவது குறைஷி, ஷகிலா மேம், அப்புறம் வந்து ரவீந்தர் சந்திரசேகர், இவங்க வந்து சும்மா இருக்காமல் பயங்கரமாக பேசி, மணிமேகலைக்கு ஏற்கனவே மக்கள் ஆதரவு இருக்குது, இவங்க வந்து பிரியங்காவுக்கு சப்போர்ட்டாக பேசி மணிமேகலையோட இதை கொஞ்சம் டைல்யூட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது எதுவும் நடக்கலை. கொஞ்சம் பிரியங்காவுடைய ஆதரவு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நமக்கும் வந்து பிரியங்கா மேலே ரெஸ்பெக்ட் இருக்குது. அதாவது நல்ல ஒரு ஆங்கர் அப்படின்றதை தாண்டி அவங்க பர்சனலாக பிக் பாஸ் நம்ம பார்த்ததுக்கு இப்போ ஒரு கலந்த விமர்சனம் தான் இருக்குது. அப்புறம் நம்ம கூட ஒரு பர்சனலாக ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து இருந்துச்சு, அதுலேயும் வந்து கலந்த விமர்சனம் தான் இருக்குது. அதை ரெண்டையும் நான் ஷேர் பண்ணிட்டேன் உங்ககிட்ட, ஓகேங்களா. ஆனால் ஆங்கராக அவங்க கஷ்டப்படுறாங்க, காலைல எந்திரிக்கல, பல் விளக்கல, தூங்கலை அப்படின்றதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவங்க ஒரேடியாக மணிமேகலை இப்படி பேசியிருக்காங்கிறதுக்கு ஒரு பதில் ரெஸ்பான்ஸ் அவங்க பண்ணட்டும். இவங்கெல்லாம் எதுக்குடா வீடியோ போடுறாங்க அப்படின்ற மாதிரி மொத மொத ஆங்கிரியான ஒரு ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிரி பத் அவர்கள். என்னப்பா வெங்கடேஷ் பத்துன்றா ஆங்கிரி பத்துன்ற அப்படின்றீங்களா? ஆமாம், அவர் பேசின பேச்சுக்கு வேற லெவலில் வச்சு செஞ்சிட்டார் எல்லாத்தையுமே அப்படிங்கிறது தான். ஏய் என்னடா அவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி சொன்னடா, நீங்கள்லாம் எவன்டா வீடியோ போடுறது, 100 பேர் 150 பேர் உட்காந்து வீடியோ போட்டுருக்கீங்க, எல்லாத்தையும் செருப்பாக அடிக்கணும் அப்படின்ற மாதிரி பொத்தம்புதா பேசி விட்டார். என்ன பத்து அவர்களே இப்படி பேசி விட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஆக்சுவலாக இந்த கிழவைங்க சில பேர்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவனுங்களாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வல்கராக பிரியங்காவுடைய ஃபேமிலிலாம் இழுத்து அவங்களோட ரொம்ப பர்சனலாக வந்து தாக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்படி விமர்சனம் பண்ணவே இல்லை, சரிங்களா. நம்ம ஒரு பொது வழிக்கு வந்த ஒரு விஷயத்தை விமர்சிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தகுதி இருக்குது. அப்போ என்ன எம்முக்கு நீங்கள் வந்து உட்காந்துரு அப்படின்ற மாதிரி நான் கேட்கல, மக்கள் கேட்குறாங்க அப்படிங்கிறது தான். மற்ற பார்த்து ஏன் என்னப்பா செருப்படி செருப்படின்றீங்க, அப்போ நீங்கள் எதுக்கு இந்த டாபிக் பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்கீங்க உட்காந்து? நீங்கள் ஜென்ரலாக ஏதாவது டாபிக் பேசிகிட்டு இருக்கீங்க, மணிமேகலை பற்றி கேட்டோன்னே இந்த கேள்வி நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க?
அந்த அப்படியே நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லலாம்ல. அதை விட்டு நீங்கள் பேசுனவங்களாம் செருப்படி, அது எதுவும் தெரியாமல் பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கருத்து தெரிவிக்கிறீங்களா? அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதில் தனி மனித சுதந்திரம் இருக்குது. விமர்சனம் செய்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து உரிமை இருக்கிறது அப்படிங்கிறதை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செருப்படின்னு சொன்னீங்க தெரியுமா, அதை நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா அது வந்து யாருக்கு அப்படின்னா பிரியங்காவை தர மட்டமாக லோக்கலாக பேசி இந்த டைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா செருப்படி, அவள் அந்த எம்மு அப்படின்ற மாதிரிலாம் வைப்பாங்க, சரியா, வியூஸ்க்காக. அதுக்கு ப்ளஸ் இந்த கிழட்டு பசங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்கல்ல, அந்த மாதிரி சில பேர் வந்து பேசினா நான் பார்த்தேன், சரிங்களா. அதுக்கு பேர் என்ன வல்கர் தாத்தான்ட்டு நம்ம பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் தான், அவர் தான் ரொம்ப கேவலமாக பேசியிருந்தாப்புல. அப்புறம் 2-3 ஜேர்னலிஸ்ட் தாத்தாக்களும் வந்து கேவலமாக பேசியிருந்தாங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் சொல்கிற மாதிரி தகுந்த ஒரு செருப்படி கொடுத்துருந்தீங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். ஏன்னா அது வேரியேஷனாக நீங்கள் வந்து பிரித்து பேசியிருக்கணும் அப்படிங்கிறது தான். சும்மா பொத்தாம் பொதுவாக எல்லாத்தையும் வந்து வீடியோ போடுறவங்களாம் வந்து அந்த இதுக்காக வந்து பண்ணுறான், ஒன்றும் தெரியாமல் பேசுகிறான் அப்படின்ற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு பார்த்தா உங்க முன்னாடி உட்காந்துருந்தார் பாருங்க, மொதல் செருப்பால் தூக்கி அவர் அடிங்க. ஏன்னா அவர் தான் மொத மொத டப்புன்னு பிரியங்கா ஆதரவாக ஒரு வீடியோ போட்டார், என்ன விஷயம் தெரியாமல் அப்படிங்கிறது தான், சரிங்களா. ஸோ அப்போ நீங்கள் அவரை தான் அடிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இது ஒன்று. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப நம்ம ரவீந்தர் அவர்கள் வந்து உள்ளே இறங்கி அவர் கம்பு சுற்றுனதெல்லாம் வந்து வேற லெவல். ஏன்னா பிக் பாஸ் தோட்டம் போறாரு போல, கொஞ்சம் விஜய் டிவியை தாஜா பண்ணணும் அப்படின்றதுக்காக இறங்கி சும்மா அப்படியே கம்பு சுற்றிட்டு இருந்தாப்புல. அதுலேயும் ரொம்ப ஹைலைட்டான மேட்டர்லாம் பேசினார். என்னமோ இவர் என்னமோ நான் பிரியங்காவுக்கு ஒரு இது நடக்குது, என்ன நீங்கள் பேசுறீங்க, அவங்க ஃபேமிலி எப்படி எப்படி எல்லாம் ரைட்டு, அது வந்து பேசக்கூடாதுங்கிறது ஓகே தான். பட் நீங்கள் பிக் பாஸ் என்ன செஞ்சீரு, ஒருத்தவங்களை தூக்கி பேசுறன்ற பேரில் இன்னொருத்தவங்களை எப்படி இறக்கி பேசுவீங்க, அது மட்டும் பேசலாமா அப்படின்ற மாதிரி நான் கேட்கல, எல்லா ஆடியன்ஸும் கேட்குறாங்க ரவீந்திர பார்த்து. பிக் பாஸ் எத்தனை பேர் கேரக்டரை நீங்கள் அசாசினேட் பண்ணியிருப்பீங்க, இப்போ என்ன மிஸ்டர் த்ரீ நல்லவன் ஆயிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவரை போச்சு பொழந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நம்மளும் யோசிச்சோம், ஆமாம்ல கரெக்ட், நம்ம பிக் பாஸ்ல ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்களை வந்து நம்ம பேசும் பொழுது என்னப்பா இவெல்லாம் பேசுகிறா, இது என்ன கேரக்டரு, வீட்டில் எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கூட அவர் விமர்சனம் பண்ணியிருக்கார். அனிதா சம்பத் அவர்களே நம்ம வந்து அதிலே பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அர்ச்சனாவுடைய இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர விமர்சனங்கள் இருந்துச்சு. அப்போல்லாம் எங்கே போனார் ரவீந்தர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். அப்போல்லாம் ஆரியை தூக்கி பேசுறன்ற பேரில் அவர் போட்டு அடிச்சாரு, அவங்களுக்குலாம் ஃபேமிலி இல்லையா அப்படிங்கிறதை ரவீந்தர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு வந்தால் தக்காளி சட்னி, மித்தவங்களுக்கு வந்தால் ரத்தம் அப்படின்றது இல்லாமல் எல்லாத்துக்கும் ரத்தம் அப்படின்றதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பிக் பாஸ் போறீங்க, கொஞ்சம் பார்த்து போங்க, இல்லாட்டி இதே போட்டு அடிப்பாங்க அப்படிங்கிறது தான். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் மணிமேகலை சும்மா இல்லாமல் நான் ஒரு பதிலடி கொடுக்குறேன்டா, சும்மா தானே இருக்கோம், வா ஹுசைன் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு என்ன நம்ம கேஷுவலாக பேசுவோமா அப்படின்ற மாதிரி அந்த எல்லாரும் வந்து பேசினாங்களா அவங்கள பற்றி, பிரியங்காவை தவிர அவங்க எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்துட்டாங்க வீடியோவில். அதாவது கூட இருந்தே இருப்பேன் குறி பலிப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம குறைஷியை வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க தான், அவர் தான் வந்து கூட மணிமே மணிமே சுற்றிட்டு நம்மளை கரெக்டாக வந்து அவுத்து விட்டான் அப்படின்ற மாதிரி ரக்ஷன் கூட சொல்லலாம். ரக்ஷன் கூட பொதுவாக தான் பேசினார். பட் குறைஷி அப்படியே சைடு எடுத்தாப்புல அப்படிங்கிறப்ப நம்ம வந்து கூட இருந்து ஒருத்தர் இருக்கான் அப்படின்னா அவனை நம்பாதன்ற மாதிரி ஒரு அடி, சரியா அவங்களுக்கு. அப்புறம் மம்மி அப்படின்ற மாதிரி ஷகிலா மம்மிக்கு ஒரு அடி, மம்மி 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 அப்படின்ற மாதிரி கேஷுவலாக அதே ஒரு விளாக் பண்ணுற மாதிரி அவங்கள போட்டு ஒரு அடி அடிச்சு விட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தரமான பதிலடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொம்பு மேட்ரு தான். சொம்பு எடுத்து தண்ணி குடிக்க அப்படி வைப்பாங்க, சொம்ப குறா போடா, சொம்பெல்லாம் தேவையில்லடா அப்படின்ற மாதிரி தூக்கி போட்டு அவங்க ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே கேஷுவலாக பண்ணிட்டு இந்த வர்றவங்கெல்லாம் வந்து நீங்கள் கண்டுக்காதீங்க, மக்களே அதுதான் தூக்கி தூர போட்டாங்க. ஏன்னா இதற்கு பதிலடி கொடுக்க வேண்டியது பிரியங்கா, சரியா? இந்த இவங்கெல்லாம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். எத்தனை பேர் வர்றீங்க அப்படின்ற மாதிரி விட்டா கிறுக்கனாக்கிறாங்க போல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது ஒரு பக்கம், சரிங்களா? அடுத்து அவங்க அதுலேயும் ஒரு விஷயம் பேசியிருப்பாங்க. நிறைய பேர் வந்து பிரியங்காவை நான் அப்படி சொல்லிட்டோம் அப்படின்றதற்காக உண்மைக்கு என்னை சப்போர்ட் பண்ணிட்டீங்க, அது ரொம்ப நன்றி. பட் கேரக்டர் அசாசினேட் பண்ணாதீங்க, கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் வைங்க அப்படின்ற சொன்னாங்க பார்த்தீங்களா? இதுதான்டா மணிமேகலை அப்படின்றது தான், அதுதான் உண்மை. இதை நீங்கள் செய்யுங்க, யாராலும் பேசலாம், எப்போனாலும் பேசலாம், யாரும் பேசக்கூடாது அப்படின்னு எவனும் சொல்ல முடியாது. ஸோ இது கரெக்டான ஒரு பாயிண்ட் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இஷ்யூ இவங்க இப்போ பேசுனதுனால திருப்பியும் வந்து பத்திக்கிச்சி அப்படின்ற மாதிரி தான். இப்போ Bigg Boss 8 Tamil அது நட்டுக்குச்சி அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். பட் இருந்தாலும் ஒரு ப்ரொமோ வச்சுட்டு ஒரு சூடு ஏற்றிருக்காங்க நேற்று பிக் பாஸ்ல அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் தெலுங்குல நாகார்ஜுனா ரெட் கார்டை தூக்கிட்டே வராப்புல உள்ள, என்னடா பிக் பாஸ் கூட சண்டை போட்டு பிக் பாஸ் கூட ஒருத்தன் வந்து பெரிய பிரச்சனை பண்ணியிருக்கான், அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் அட்வைஸ் பண்ணி நான் போக மாட்டேன் பிக் பாஸ், நான் வந்து மரியாதை இருப்பேன்னு சொல்லிட்டு திருப்பியும் பேசியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இன்னைக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் double elimination. So Bigg Boss respect இல்லாமல் பேசினா வெளியே போயிருவீங்களா தம்பிகளா அப்படிங்கிறது தமிழில் இருந்தால் நல்லாயிருக்கும். சேதுண்ணா பண்ணிடுறீங்களாண்ணா அப்படின்ற மாதிரி நம்மளும் வந்து கேட்கணும். ஸோ அது ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் நியூ கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ ஒரு பேர் புதுசாக ஆட் ஆகுது. என்ன அப்படின்னா ஆங்கர் ஜாக்லின் அவர்கள். ஸோ நேற்று செந்தில் அவர்கள் பற்றி நம்ம பேசியிருந்தோம். அப்புறம் ஃபரீனா அந்த ஒரு லிஸ்ட் இருந்துச்சுல்ல, அன்ஷிதா, தர்ஷா குப்தா, சுனிதா, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், ரவீந்தர் சந்திரசேகர், அந்த இதில் நீங்கள் வந்து இதை ஒரு ஆட் ஆனாக போட்டுக்கலாம். ஸோ ஜாக்குலின் அவர்கள் உள்ளே வருவதற்கான வாய்ப்பு. அப்புறம் ரஞ்சித் சொல்லியிருந்தோம். அப்புறம் விஜய் சேதுபதியோடைய மகாராஜா படத்தில் டாக்டராக நடிச்சிருந்தாங்கல்ல அந்த பொண்ணு, ப்ளஸ் இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தோம் சந்தோஷ் பிரதாப் அவர்கள். அந்த லிஸ்ட்டில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்குலின் அவர்கள் சேர்ந்து விட்டார்கள் அப்படிங்கிறது. அடுத்து ஓல்டு கண்டஸ்டன்ஸ், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாஸ்ட் ப்ரெசென்ட் ஃபியூச்சர் அப்படின்ற மாதிரி ஹிந்தி பிக் பாஸ் வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ அதான் கான்செப்ட். ஸோ அவங்க இந்த ஒன் டேலேயே உள்ளே இறக்கும் போதே ஒரு 9 பேர் உள்ளே இறக்குறாங்களாம். அப்புறம் மீதி ஒரு 11 பேர் பழைய அதாவது நியூ கண்டஸ்டன்ஸ். ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எப்படி இருக்க போகுது, அது 3 3 இறக்க போகிறாங்களாம். முதல் நாள் 3, ரெண்டாவது நாள் 3, மூணாவது நாள் 3. ஸோ அந்த பேட்டர்னில் ஹிந்தியில் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தெலுங்குல 2.2 அப்படின்ற மாதிரி பண்ண போகிறாங்கிறது நமக்கு தெரியும் ஓல்டு கண்டஸ்டன்ஸ். அப்போ தமிழ்லையும் அது இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அது எப்படி இறக்க போகிறாங்க, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே சலுகை அனுபவிச்சவங்க, ஏற்கனவே போன கண்டஸ்டன்ஸ்லாம். ஸோ அவங்கள உள்ளே சேர்க்கும் பொழுது அவங்களுக்கு ஏதாவது வந்து கட் பண்ணி விட்டு, உனக்கு வந்து வெளியே தான் நீ படுக்கணும், உனக்கு சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடு கிடையாது, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய ஃபெசிலிட்டியில் அவங்களுக்கு எல்லாத்தையும் வந்து இது பண்ணிவிட்டு அவங்க உள்ளே வர்றதுக்கு, கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வர்றதுக்கு இவங்க ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும். உள்ளே இருக்கிறவங்க ஸ்பெஷலாக ஏதாவது வந்து பண்ணி டாஸ்க் எடுத்து அவங்க விருப்பப்படுறவங்கள எடுத்துக்கலாம், சரிங்களா? இல்லை யார் வந்து வேணாங்கிறவங்கள அவங்க இது பண்ணிக்கலான்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து வச்சு தமிழில் வந்து பண்ணாங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு இம்ப்ரூவேஷனாக இருக்கும். அது பண்ணுறாங்களா அப்படிங்கிற பொறுத்து இருந்து வரும். ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் நாளைக்கு சூப்பராக அது வரைக்கும்.